இந்த இந்த பங்கு புழுதி ஓட்டி கிடக்குது. இன்னும் ஒரு ஓட்டு ஓட்டிவிட்டு இதுக்குள்ளே வந்து இந்த வாரத்தில் மழையை பார்த்துக்கிட்டு தட்டைப்பயிறு அல்லது உளுந்து இந்த பங்கில் விதைக்கணும். இது எல்லாமே நம்மளோட வீட்டு தேவைக்காண்டி தான் விதைக்கிறோம், வியாபார நோக்கத்தில் இல்லை. முன்னாடி எல்லாமே விவசாயம் பண்ணி ப பக்கத்து வீட்டுக்கார இப்போ எல்லா போக்குவரத்துக்கும் வியாபாரங்கள் நடக்கும். இப்போ வந்து நம்மளோட தேவைகளுக்கு மட்டும்தான் செஞ்சுக்கிட்டு இருக்கிறோம். இந்த அது வந்து கதவுக்கு படல் கட்ட வேண்டிய அந்த ஆத்தி மாறு, அந்த சருகு கொட்டிருச்சுன்னா சருகை கொட்டி விட்டு குச்சியை மட்டும் எடுத்து படல் கட்ட கொண்டு போயிடலாம். அந்த அகனை கொட்டியிருக்கிறது சாணி. அந்த ஒரு கம்பு தெரியுதுல்ல, அகன ஒரு கல் இருக்குது கலப்பையில் தட்டுற மாதிரி, அதை நோண்டணும், அதை அடையாளம் பண்ணி வச்சுருக்குது. இன்னும் ஒரு ஓட்டு மட்டும் ஓட்டி விட்டுப்புட்டு ஈரத்தை பார்த்துட்டு விதைச்சிடலாம். உளுந்து அல்லது தட்டைப்பயிறு. அந்த அங்கே ரெண்டு பங்கு எம்டி வச்சுருக்கோம். அது வந்து சோளம் விதைக்க. அந்த தெரியுதுல வேலி ஓரத்தில் இந்த புல் தெரியுதுல்ல, அது ரெண்டுமே வந்து மாட்டுக்கு சோளம் விதைக்க. அது இன்னும் இடையில ஒரு ஓட்டு ஓட்டி விட்டு மழை விழுகையில் விதைச்சிடணும் மாட்டுக்கு சோளம்.